Praise the Lord. எரேமியா முப்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல தேவன் எரேமியா கிட்ட சொல்றாரு, உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்னு. ஆனா உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் என்ன சொல்லுகிறாருன்னா, யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் செய்கிறார்னு. அப்படின்னா நமக்குள்ள தேவன் வாசம் செய்கிறாரு. அமேன், ஹல்லேலூயா. இப்போ தேவன் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னா அவரு மாம்சமாகி இந்த உலகத்துக்கு வந்து மனுஷகுமாரனா நம்ம கூட இருந்தாரு. தேவன் நமக்காக இருக்கிறார் அப்படின்னா சிலுவையில நமக்காக பலியாகி நம்மளுடைய பாவங்கள்ல இருந்து நம்மளை ரட்சித்தாரு. அவரு நமக்குள்ள இருக்கிறாருங்கிறது உயிர்த்தெழுந்த வல்லமை. ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்கிறாரு. மரித்தோரிலிருந்து கிறிஸ்துவை எழுப்பினவருடைய ஆவி நமக்குள்ளும் வாசம் செய்கிறதுன்னு வசனம் சொல்றபடி ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்கிறாரு. ஆமென்.